நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவனருளாலே அவன்தாள் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருக்குமே எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு அஹ் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அள்ளி கொடுப்பதுல வள்ளல்களாக இருப்பவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ஆனாலும் இவர்களுக்கு இப்போ யாராவது ஒரு உதவி செய்தா நல்லா இருக்கும், எங்களுடைய வாழ்க்கை மிக அதிகமான ஒரு சோகத்திலையும் தேவையில்லாத கஷ்டத்திலையும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு உதவி செய்வதற்கு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தெய்வங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு காமாட்சி அம்மன். எந்த அளவுக்கு நீங்க காமாட்சி அம்மனை வழிபாடு பண்றீங்களோ, சில பேர் பாத்தீங்கன்னா நீங்க காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு நீங்க போய் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளும் அடுத்த ஒரு வாரத்துல பத்து நாட்கள்ல கண்டிப்பாக நூறு சதவீதம் தீர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த காமாட்சி அம்மனை நீங்க வழிபாடு பண்ணும்போது கோயிலுக்கு போறீங்க, பிளான் பண்ணியாச்சு, காமா காஞ்சி காமாட்சி போய் பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரியாக பிளான் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க அங்க போய் என்ன பண்ணணும், இந்த மாதிரி காமாட்சி கிட்ட எனக்கு இருக்கக்கூடிய வேலையில தொந்தரவும் தொழில்ல இருக்கக்கூடிய நஷ்டங்களும் தீர்வதற்கு எனக்கு உதவியாக இருந்து நீ இருந்தேன்னா உனக்கு ஒரு அபிஷேகம் பண்ற அப்படின்ற மாதிரியாக அந்த கடக ராசி அன்பர்கள் அந்த காமாட்சி கிட்ட ஏதாவது ஒரு வேண்டுதலை வைக்கணும். அந்த இடத்துல போய் நின்னு உங்களுடைய ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை அந்த காமாட்சி அம்மன் கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்த வேலையிலையும் தொழிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தீரப்போகுது. நீங்க அந்த காஞ்சி காமாட்சியை வழிபாடு பண்ணுங்க. இல்ல லோக்கல் ஏதாவது அம்மன் கோயில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயில்ல போய் நீங்க தாராளமாக வழிபாடு பண்ணலாம். வீட்டுல நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி முடியுது. அதனால வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஊதுபத்தி வா ஏத்துறது, அடுத்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது, சாம்பிராணி புகை போடுறது, இதெல்லாம் நீங்க கண்டிப்பா செஞ்சுட்டே வரணும். ஏன்னா நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் இந்த கடகராசி என்பர்கள் கிட்ட இருக்கு. அது எல்லாத்தையுமே தீர்க்கிறதுக்கு இந்த வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணணும். அடுத்து வீட்டுல லலிதா சகஸ்ரநாமம்ன்ற ஒரு மந்திரத்தை நீங்க ஒலிக்க விட்டுட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் நீங்களே பண்றீங்களோ இல்ல அந்த வீட்டுல ஒலிக்குதோ, நூறு சதவீதமான எல்லா பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து தொழில் பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாமே முழுமையாக தீரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதிரியான வழிபாடுகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் அதிகப்படியாக செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களை, அதாவது இன்ஸ்டன்டா நம்ம தேரக்கூடிய ஒரு தீர்வு தான் இந்த மாதிரியான வழிபாடெல்லாம். இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுப்பதற்கு அந்த எல்லாம் வல்ல அம்பாளை பிரார்த்தனை செய்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.